Hi friends, is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா கருமண்டபத்தில் உள்ள ஜேபி நகரில் நிற்கிறோம். கருமண்டபத்தில் ஜேபி நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அதாவது மெயின் ரோட்லேருந்து ஒரு 100-150 மீட்டர் தூரத்தில் இருக்கும். இந்த ஏரியாவில் ஒரு 2540 சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது இந்த இடத்துல உள்ள பியூட்டி என்னென்னா ரோடு பேஸ் அதிகம். இதில் கிட்டத்தட்ட 80 அடி கிட்ட வரும். ரெண்டு பேராக கூட நம்ம பிரிக்க முடியும். அல்லது ஏதாவது ஒரு காம்ப்ளெக்ஸ் கூட நமக்கு அமைக்கலாம். மேற்கும் வடக்கும் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த பிளாட்டு. எனக்கு பின்னாடி உள்ள பிளாட்டு தான். வாங்க நம்ம ஏரியா பார்த்துடலாம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மளை எங்களை பண்ணாலும் கனெக்ட் பண்ணலாம். அதோட எங்களை சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் மெயின் ரோடு, அதாவது கருமண்டபம் மெயின் ரோடு இதுதான். இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்து, 100-150 மீட்டர் தூரம் தான் இருக்கும். ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. மெயின் ரோடு அதிகமாக இருக்கனால, அதாவது ரோடு பேஸ் அதிகமாக இருக்கனால இதை கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டலாம். 80 அடிக்கிட்ட வரும். 80க்கு 31ங்கிற மாதிரி சைஸில் வரும். பிளாட் ஸ்டார்டிங் ஃப்ரம் இங்கேருந்து இந்த வால் தான் அத்து, இங்கேருந்து நமக்கு அந்த எண்டு வரைக்கும் இருக்கும். இது 80 அடிக்கிட்ட வரும். உள்கொடு 30 அடிக்கிட்ட வரும். ஜேபி நகர் இது. ஸோ எது வேணாலும் பண்ணலாம். ரெண்டு பர்சன் வீடு கட்டிட்டு இருக்கலாம், இல்லை ஒரே பர்சன் கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம். பிரம்மாண்டமாக இருக்கும். ரோடு பேஸ் அதிகமாக இருக்கனால இதோட விலை வந்து ஒரு சதுரடி 5000 தான் சொல்கிறாங்க. DTCP approve plot. So party to party பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே எல்லா வசதிகளுமே இருக்குது. Thank you for வாட்சிங் Trichy property.